மாநகராட்சியோடு இணைக்காதே, இணைக்காதே, இணைக்காதே. வடக்கு காலாங்கரை கிராமத்தை மாநகராட்சியோடு இணைக்காதே. ஆக்கிடு, ஆக்கிடு. வடக்கு காலாங்கரை கிராமத்தை தனி பஞ்சாயத்தாக ஆக்கிடு, ஆக்கிடு, ஆக்கிடு. வடக்கு காலாங்கரை கிராமத்தை தனி பஞ்சாயத்தாக ஆக்கிடு, ஆக்கிடு, ஆக்கிடு. வடக்கு காலாங்கரை கிராமத்தை தனி பஞ்சாயத்தாக ஆக்கிடு. காத்திடு, காத்திடு. விவசாயத்தை காத்திடு, காத்திடு, காத்திடு. விவசாயத்தை காத்திடு. அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. விவசாய வாழ்வாதாரத்தை அழிக்காதே. இணைக்காதே, இணைக்காதே. தூத்துக்குடி மாநகராட்சியுடன் வடக்கு காலாங்கரை கிராமத்தை இணைக்காதே, இணைக்காதே, இணைக்காதே. மாநகராட்சியுடன் கிராமத்தை இணைக்காதே. ஆக்கிடு, ஆக்கிடு. வடக்கு காலாங்கரை கிராமத்தை தனி பஞ்சாயத்தாக ஆக்கிடு. இணைக்காதே, இணைக்காதே. வடக்கு காலாங்கரை கிராமத்தை மாநகராட்சியுடன் இணைக்காதே. வடக்கு காலாங்கரை கிராமத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பது குடும்பத்திற்கு மேற்பட்ட பட்டியலின இந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரே இனத்தை சார்ந்த குடும்பங்கள் வாழ்ந்து விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். மேற்படி கிராமத்தை சுற்றி சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்களில் நெல், வாழை பயிரிட்டு விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். மேற்படி கிராமம் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள குளத்தின் கீழ் அருகில் உள்ள அமைந்துள்ளது. மேற்படி கிராமம் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வரும் இக்கிராம மக்களுக்கு கோரம்பள்ளம் பஞ்சாயத்திலிருந்து அடிப்படை உரிமைகள் பெற்று வாழ்ந்து வந்தார்கள். மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் பட்சத்தில் வடக்கு காலாங்கரை கிராம மக்களின் விவசாயங்கள் விவசாயம் செய்யும் பகுதியில் அனைத்தும் நிலத்தேர்வில் எல்லாம் ஏற்றப்பட்டு ஏற்றப்பட்டு விவசாய நிலங்கள் எல்லாமே விலைவாசிகள் உயர்த்தப்பட்டு விவசாயிகள் மிகுந்த பாதிப்புக்கு இன்னாலா இன்னால் இன்னால் ஆவார்கள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் பாதுகாத்திட தனி பஞ்சாயத்தாக வடக்கு காலாங்கரை கிராமத்தை ஆக்கிட வேண்டும் என்று கோரிக்கையுடன் வடக்கு காலாங்கரை கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியருடன் சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளார்கள்.
உங்கள் பேர்?
வடக்கு காலாங்கரை கிராமம் பி செந்தில்குமார்.